نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين، إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين، فيها يفرق كل أمر حكيم. صدق الله العلي العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஷா தொழுகை இமாம் ஜமாத்தோடு நிறைவு செய்துவிட்டு நிஸ்பு ஷாபான், ஷாபானுடைய 15வது இரவு. இந்த இரவு மிக சிறப்பிற்குரிய ஒரு இரவு, பரக்கத்தான இரவு, ரஹ்மத் இறங்கக்கூடிய இரவு. இப்படி ஏராளமான சிறப்புகள் இந்த இரவை பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம். அல்லாஹ் குர்ஆன்ல ஹாமீம் வல் கிதாபில் முபீன் இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின். இந்த பரக்கத்தான இரவுல தான் நம்ம எல்லாத்தையும் பரக்கத்தாக எல்லா விஷயங்களும் இறக்கி வைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு அற்புதமான இந்த பராத்தினுடைய இரவினுடைய சிறப்பு என்ன? ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்றைய நிஸ்பு ஷாபானுடைய இரவினுடைய சிறப்பு ஏராளமாக இருக்குது. 4 சிறப்புகளை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்வேன். முதல் சிறப்பு, இந்த இரவு ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கூமு லைலஹா வஸூமு நஹாரஹா. இரவு வணங்குங்கள், நின்று வணங்குங்கள். நிஸ்பு ஷாபானுடைய இரவுல நின்று வணங்குங்கள், இரவு முழுவதும் வணங்குங்கள், பகலெல்லாம் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை ஞாபகப்படுத்துறார். இது முதல் சிறப்பு. இந்த நோன்பு வைக்கக்கூடிய இந்த விஷயங்கள்ல பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான எண்ணங்கள். எப்படி ஒரு நாள் வைக்கலாமா, இல்ல 2 நாள் வைக்கலாமா, இல்ல 3 நாள் வைக்கலாமா? நான் நிறைய கேள்விகள் நேரத்துல இருந்து எனக்கு காதுல வந்துகிட்டே இருக்கு. அசத் எப்படி ஷாபான் ஒரு நாள் வச்சா போதுமா, இல்ல 2 நாள் வைக்கணுமா, எப்படி அது அடிப்படை என்ன அப்படின்னு நான் யாருக்காக சனிக்கிழமை அந்த விளக்க உரையில நம்ம ஞாபகப்படுத்துறோம். இருந்தாலும் மறுபடியும் அதனுடைய சிறப்புகள், இந்த நோம்பினுடைய நோக்கங்கள் என்ன என்பதை சொல்லி அடுத்த சிறப்புக்கு நான் வரேன். அதாவது ஷாபான் ஸல்லல்லாஹு சொல்லக்கூடிய இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில் கூமு லைலஹா வசூமு நஹாரஹா, இரவு முழுவதும் ஷாபானுடைய 15வது இரவு முழுவதும் வணங்குங்கள், அன்றைக்கு பகல் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு நாள் நோன்பு தான் சுன்னத். ஆஹா, என்னடா இது ரொம்ப போச்சு, நான் 2 நாள் குடிச்சிருக்கேன், 3 நாள் தொடர்ந்து தாராளமா வைக்கலாம், 3 நாள் நோன்பு வைக்கலாம். 13 14, 13 14 முடிஞ்சு போச்சு, நாளைக்கு 15வது பேர.
ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பின்படி, அவங்களுடைய செயலின்படி ஷஅபான் மாசத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்தபடியாக ஷஅபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்று வந்தார்கள் என்ற ஹதீஸினுடைய அடிப்படையில நம்ம எவ்வளவு வேணா நோன்பு வைக்கலாம் ஷஅபான் மாசத்துல. அடுத்து வரக்கூடிய நாள் 15 நாளும் முடிஞ்சால் உடனே ஒத்துழைச்சா நோன்பு வைக்கலாம், தப்பே இல்லை. ஆனா இந்த பராத்தை, ஷபே பராத்தினுடைய சிறப்பு ஒரு நாள் சுன்னத்தான நோன்பு. அதிகபட்சியா 2 நோன்பு வைக்கிறோமா, தாராளமா வச்சுக்கோங்க. 3 நோன்பு வச்சுக்கலாம், 13 14 வச்சுக்கலாம், 14 15 நோன்பு நோற்றுக் கொள்ளலாம். ஆனால் ஒரு நாள் சுன்னத்தான நோன்பு, மற்ற நாள் சுன்னத்து இல்லையா, மற்ற நாள் சுன்னத்தான் நீர் வைக்கணும். அப்ப அந்த ஒரு நாள் தான் நமக்கு வந்து நோன்பினுடைய சட்டம் வரும், நோன்பு வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற இந்த தகவலையும் சொல்லிக்கொண்டு, அப்போ இந்த ஷஅபானுடைய இரவு நின்று வணங்க வேண்டும், திக்ர்ல இருக்கணும், துஆல இருக்கணும், நான் தொழுகையில இருக்கணும், நஃபிலான தொழுகையில நான் கழிக்கணும். நம்மளுடைய நேரத்தை நம்மளால எந்த அளவு முடியுமோ 10 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும். சில ஊர்கள்லாம் விடிய விடிய அமல் நடக்கும். சில ஊர்கள்லாம் இந்த ஷஅபானுடைய இரவுல அல்லாஹ்வுடைய கிருபையினால நைட் 9 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, காலையில தஹஜ்ஜுத் தொழுகை வரைக்கும் சில ஊர்கள்ல இருந்து அமல் நடந்துகிட்டே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வீடுகள்லயே நம்மளுடைய அமலை ஆக்கிக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப முதல் விஷயம் இரவு வணங்குறது, பகலெல்லாம் நோன்பு நோற்பது, இதுதான் முதல் சிறப்பு. இரண்டாவது சிறப்பு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். இந்த இரவில் தான் நம்முடைய செயல்கள் அனைத்துமே மலக்குமாரிடம் பிரித்து கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை நான் சொல்றேன், ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம். இந்த இரவில் தான் லவ்ஹுல் மஹ்ஃபூஸ் இருக்குது, அந்த கலாக்கது ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை எழுதப்படுகிறது. அவன் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை ஆண்டுகள் வாழ்வார் என்ற வாழ்வாதாரத்தை எழுதப்படுகிறது. அந்த மனிதனுக்கு எப்பேற்பட்ட ரிசுக்கை இறைவன் கொடுப்பான், அவனுடைய வாழ்நாள் முழுவதும் எப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்தை பொருளாதாரத்தில் பரக்கத்தை பெறுவார் என்பதையும், எத்தனை நாள் வாழ்வார் என்பதையும், அவருக்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும் என்பதையும், அவருடைய வம்சத்திற்கு எத்தனை குழந்தைகள் பிறக்கும் என்பதையும் இந்த இரவில் தான் அல்லாஹ் தஆலா தீர்மானிக்கிறான். இந்த ஓர் இரவு அதான் குர்ஆன்ல வந்து ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம், உங்களுடைய செயல்கள் அனைத்துமே மலக்குமாரிடம் பிரித்து கொடுக்கப்படுகிறது. உதாரணமாக நம்முடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் தஆலா அந்த இரவில் தான் மாற்றி அமைக்கிறான். குர்ஆன்ல ஒரு வசனம் வரும், அல்லாஹ் ஒரு மனிதனுடைய அவன் வாழ்க்கையை அல்லாஹ் நிர்ணயம் செய்து விட்டான் அப்படிங்கிற ஒரு வசனம் வரும். அப்படிப்பட்ட வசனம் நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய ஆயுள் அதிகரிக்கணும் அப்படின்னா மூன்று செயல்களின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய ஆயுளை அதிகரிக்கலாம். ஒண்ணு, நாம் நம் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையின் மூலமாக நம்முடைய ஆயுள் அதிகரிக்கும். நம்ம சர்வசாதாரணமா நினைக்கிறோம் இன்னைக்கு, அது சர்வசாதாரணமா நினைக்கிறோம். ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈன்றெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும், அவர்கள் அதாவது எந்த நிலையில் இருந்தாலும், அவர்கள் சில வார்த்தைகள் தவறுதலாக பேசி இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்மளை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கு உதவி செய்வது, உபகாரம் செய்வது. குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹ் சொல்றான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வை வணங்குங்கள், எந்த செயலை கொண்டும் எந்த பொருளை கொண்டும் எந்த வஸ்துவை கொண்டும் இறைவனுக்கு இணை வைக்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா. அடுத்ததாக இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களுடைய பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். அதிகமான இடங்கள் அல்லாஹ் சொல்றான் அந்த வார்த்தை. தன்னை வணங்குங்க, அவனை வணங்குறது எவ்வளவு பெரிய செயல் நமக்கு வாழ்க்கையில, அதான் நமக்கு முக்கியம் இல்லையா? இறைவனை வணங்கக்கூடிய செயல்தான் இந்த உலகத்தில் நமக்கு முக்கியமான ஒரு காரியமா இருக்குது. அப்படிப்பட்ட வணக்கத்திற்கு அப்புறம் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றோர்களை பேணுதலாக பாதுகாப்பாக அவங்க எந்த உதவி சேவை கேட்கிறாங்களோ, என்ன தேவைகள் கேட்கிறாங்களோ அதை அவர்களுக்கு பூரணமாக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உபகாரம் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அதிகரிக்கும், உங்களுடைய வாழ்நாள் அதிகரிக்கும். இரண்டாவது, நீங்கள் செய்யக்கூடிய சதகாக்களின் மூலமாக உங்களுடைய வாழ்நாட்களை இறைவன் மாற்றி அமைக்கிறார். மூன்றாவதாக, இந்த உலகத்தில் நீங்கள் உறவினர்களோடு சேர்ந்து வாழ்ந்தீர்கள் என்றால், உறவினர்களோடு சண்டை இடாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நீங்கள் சேர்ந்து வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்நாளை இறைவன் அதிகரிக்கிறார். ஒரு ஏராளமான செயல் இருக்கு. அப்ப ஒரு மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கையில ஒரு மனிதன் அதிகமா எதிர்பார்ப்பது என்ன? நீண்ட நாள் வாழ்க்கை தான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நிர்ணயம் செய்யக்கூடிய இரவு தான் இந்த சபை பராத்தினுடைய இரவு. மூன்றாவது இரவு, மூன்றாவது சிறப்பு, அல்லாஹு தாலா இந்த இரவில் தான் முதல் வானத்திற்கு வருகிறார். மக்ரிபினுடைய நேரத்திலிருந்து மறுநாள் ஃபஜ்ர் நேரம் வரைக்கும், ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் இறைவன் முதல் வானத்திலிருந்து தன் அடியான் என்னிடம் என்னை கேட்கிறான், எதை கேட்க போகிறான் என்பதை எதிர்பார்த்து கொண்டு அல்லாஹ் தஆலா நம்முடைய தேவைகளை கேட்பதை அல்லாஹ் நிறைவேற்றக்கூடிய ஒரு இரவுதான் இந்த சபை பராத்தினுடைய இரவு. முதல் வானத்திற்கு இறைவன் வருகை தந்து நாம் செய்கின்ற எல்லா விதமான தேவைகளையும், நாம் செய்கின்ற எல்லா விதமான வணக்கங்களையும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார், உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய இரவு நாம் கேட்டு இறைவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அல்லாஹ் அவன் பக்கத்துல இருக்கு. மற்ற நாள் அல்லாஹ் எங்க இருக்கான்? அல்லாஹ் எல்லா நாளும் அவன் பக்கத்துல தான் இருக்கான், அல்லாஹ் அவன் பார்த்துட்டு தான் இருக்கான். இருந்தாலும் ஹதீஸினுடைய அடிப்படையில சபை பராத்தினுடைய இரவில் இறைவன் முதல் வானத்தில் இருக்கிறான். முதல் வானத்திலிருந்து ஹதீஸ்ல வந்து அலா முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர் லஹு, எங்கிட்ட பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு நான் பாவ மன்னிப்பை வழங்குகிறேன். முதல் விஷயம். எங்கிட்ட அலா முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர் லஹு, என்னிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு நான் மன்னிப்பை வழங்குகிறேன். அதனால தான் துஆ கேட்பதற்கென்று ஒரு முறை இருக்குது. உதாரணமா ஒரு துஆ போதும். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். இந்த துஆ யார் கேட்ட துஆ? யார் கேட்ட துஆ? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ. எட்டாவது ஜுஸ்ல வருது. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா, யா அல்லாஹ், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நம்ம வாப்பா இல்லையா? அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, குர்ஆன் சொல்லுது எப்படி துஆ கேட்கறாங்க பாருங்க. இந்த துஆ இப்படி கேட்டதுனால இறைவன் மறுகணம் அவருடைய துஆவை, அவருடைய தௌபாவை, அவருடைய இஸ்திக்பாரை, அவருடைய பாவ மன்னிப்பை இறைவன் ஏற்றுக்கொண்டார். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா, எங்கள் இரட்சகா, நாங்கள் இருவரும் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து விட்டோம். அவங்க சொல்றாங்க, ஆதம் உலகம் வருவதற்கு ஆதாரமாக இருந்தவர்கள், இந்த உலகம் மனிதர்கள் வருவதற்கு ஆதாரமாக இருந்தவர்கள், அடித்தளமாக இருந்தவர்கள். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா, எங்கள் இரட்சகா, நாங்கள் இருவரும் அநியாயம் செய்தோம். இப்ப இல்ல தக்ஃபிர் லனா, நீ மன்னிக்கிறதா யார் மன்னிப்பாயா? நீ மன்னிக்கிறதா யார் மன்னிப்பா? இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ எங்கள் மீது இரக்கம் காட்டவில்லை என்றால் நாங்கள் என்ன ஆயிரோம்? லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிறோம் யா அல்லாஹ் அப்படின்னு துஆ செய்றாங்க. அப்ப நம்முடைய துஆ இஸ்திக்ஃபார் கேட்கும் முறை இப்படிதான் இருக்கணும். யா அல்லாஹ் நீ தந்தாகணும், நீ என்ன செய்வ தெரியாது அப்படிலாம் கேட்கக்கூடாது. யா அல்லாஹ் நீ தரக்கூடியவன், எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், இந்த உலகத்தை காப்போம். முதல்ல துஆ செய்கின்ற இந்த முறை முதலில் ஸலவாத், அதுக்கப்புறம் இறைவனை புகழ வேண்டும். யா அல்லாஹ் நீ இல்லைன்னா நாங்க எங்களை படைச்ச ரப்பு நீ தானே, அப்ப எங்களை நீ தானே வாழ வைக்கணும், எங்களுக்கு ரிஸ்கை நீ தானே தரணும், எங்களுடைய பாவங்களை நீ தானே மன்னிக்கணும். யா அல்லாஹ் யார் மன்னிப்பா யா அல்லாஹ்? இப்படி துஆ செஞ்சு பாருங்களேன். நம்முடைய துஆவை, நம்முடைய இஸ்திக்ஃபாரை, நம்முடைய தௌபாவை இப்படி ஆக்கிக் கொள்வோம். இன்றைய இரவே அதை அமலுக்கு கொண்டு வருவோம். இன்றைய இரவு இன்ஷா அல்லாஹ் பள்ளியில இருந்தோ வீட்டுக்கு சென்றோ ஒரு ரெண்டரை கால் தொழுது, யா அல்லாஹ் எனக்கு இவ்வளவு தேவைகள் எனக்கு இருக்குது, எனக்கு எப்படியா நடத்தி கொடு, நீ தான் தருவன். அவன் மேல வந்து பாரத்தை போட்டுருங்க இறைவன் மேல. அலா முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர் லஹு, என்னிடம் பாவ மன்னிப்பை தேடக்கூடிய தௌபா செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களா, அவருடைய தௌபாவை, அவருடைய பாவத்தை நான் மன்னிக்கிறேன் என்பதாக இறைவன் சொல்றான். அல்லாஹ் சொல்றாங்க. முதல் விஷயம் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய இந்த இரவுல, இது ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி. இரண்டாவது, அலா முஸ்தர்ஸிகின் ஃபஅர்சுகுஹு, அலா முஸ்தர்சிகின் ஃபஅர்சுகுஹு. இந்த இரவில் என்னிடம் அபிவிருத்தியை, ரிஸ்கை தேடுபவர்கள் இருக்கிறார்களா? இரணத்தை தேடுபவர்கள் இருக்கிறார்களா? அதில் பரக்கத்து வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? ரஹ்மத்து வேண்டும் எனக்கு என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? அவர்கள் அவருடைய ரிஸ்கில், அவருடைய வாழ்வாதாரத்தில், அவருடைய பொருளாதாரத்தில், அவருடைய குழந்தை செல்வத்தில், எல்லா விதமான நான் கொடுக்கக்கூடிய ரிஸ்கில் அவர்களுக்கு நான் பரக்கத்தை வழங்குகிறேன், அபிவிருத்தியை வழங்குகிறேன். அவர்கள் எதை கேட்டாலும் அதை ரிஸ்குகளாக நான் கொடுக்கிறேன் என்பதை ஹதீஸில் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இந்த இரவில் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடியது. இன்னைக்கு நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம கண்ணு முன்னாடி யாராவது வளர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கு? அவரை மாதிரி வந்து நம்ம முயற்சி செய்து அவரை மாதிரி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிகள் இருந்தாலும் இல்ல, யாரெல்லாம் நான் எவ்வளவு உனக்கு எல்லா விதமா அமல் செய்யறேன், அவனை மாதிரி நான் ஆக்க வேண்டியதானே. பிறரை நல்ல செல்வந்த நிலையில இருக்க பிறரை பார்த்து பார்த்து நம்ம வந்து சோர்வு அடைகிறோம். ஏன்னா அவன் மட்டும் நல்லா இருக்கான், அவன் மட்டும் காடு பங்களா எல்லாமே வச்சிருக்கான், என்னுடைய நிலைமை எப்படி இருக்குது, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, நான் கஷ்டத்துல இருக்கிறேன், நான் கடல்ல இருக்கிறேன், நான் எந்த நேரமும் நான் கஷ்டத்திலே இருக்கிறேனே, மன நொந்து போயிருக்கிறேனே அப்படின்னு அடுத்தவர்கள் வளர்ச்சியை பார்த்து பார்த்து நீங்கள் மன கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்குரிய ரிசுக்கை இறைவன் எழுதி எப்படி எழுதி வைத்திருக்கிறானோ அதன்படிதான் உங்களுக்கு வந்து சேரும். இதுக்கு வந்து ஹதீஸ்ல வந்து ஒரு வரலாறு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என்ன அப்படின்னா, பறவைகள் பேசக்கூடிய மொழி அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். பறவைகள் மிருகங்கள் என்ன பேசினாலும் அவங்களால விளங்கிக் கொள்ள முடியும். இதை அறிந்த ஒரு மனிதர், அவருக்கு சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர் சுலைமான் நபியிடம் வந்து, யா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, எனக்கு ஒரு சிறப்பு வேணும். என்ன சிறப்புப்பா வேணும்? எனக்கு பறவைகள் பேசக்கூடிய மொழியை நான் விளங்க வேண்டும், என்னுடைய காதில் விழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார் சுலைமான் நபிட்ட. அந்த சக்தி என்கிட்ட இல்லப்பா, அல்லாஹ் எனக்கு தந்த ரிசுக்குகள் ஏராளம் ஏராளம், ஆனா உனக்கு அந்த சக்தி தரக்கூடிய சூழல் எங்கிட்ட இல்லப்பா. இல்ல, அவர் விடாப்பிடியா கேட்கிறார் சுலைமான் நபிட்ட, நீ எப்படியோ தந்தாங்க ஆகணும், நீ அல்லாஹ்வுடைய தூதர் தானே, நீ அல்லாஹ்வுடைய நபி தானே, எப்படியாவது எனக்கு அந்த ஏதாவது ஒரு பறவை பேசக்கூடிய மொழி என் காதுல கேட்கணும். அல்லாஹ்வுடைய உதவியால சுலைமான் சார் சொல்றாங்க, இவர் வரமாட்டார் போல இருக்க, சரி என்னப்பா உனக்கு என்ன பறவை பேசுறது தெரியணும் சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல, நான் என் வீட்டுல 2 பூனை வளர்க்கிறேன், என் வீட்டுல நான் 2 பூனை வளர்க்கிறேன், அந்த பூனை இரவு நேரத்துல என்ன பேசிக் கொள்கிறது என்பதை என்னுடைய காதில் மட்டும் இருந்தால் போதும், இது மட்டும் போதும்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த மனிதருடைய காதுல ஏதோ ஊதுறாங்க. இறைவனுடைய உதவியா உனக்கு பூனை பேசக்கூடிய மொழி உனக்கு வழங்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அவர் வீட்டுக்கு வந்தாரு. அவர்கிட்ட ரெண்டு பூனை இருக்குது. இரவு நேரம் இரண்டு பூனைகள் அவங்களுடைய வீட்டுடைய வாசல்ல இருக்குது. இவர் அந்த கதவு ஓரமா நிக்கிறாரு. ஏன்னா அந்த சக்தி தான் இறைவனுடைய உதவியால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஓதி ஊதிட்டாங்க அவர் காதுல. அப்ப நமக்கு பூனை என்ன பேசுறாலும் நம்ம காதுல கேட்டோம். அந்த இரண்டு பூனைகள் பேசிக்கொள்ளுது. அதுல ஒரு பூனை பசியா இருக்குது, அதுல ஒரு பூனை பசியா இருக்குது. இல்லப்பா சாப்பாடு ஒண்ணுமே கிடைக்கல. இன்னொரு பூனை சொல்லுது, கவலைப்படாத, நம்முடைய எஜமானன் அவரு கேட்டுக்கிட்டே இருக்காரு, பூனை பேசுறது கேட்டுக்கிட்டே இருக்காரு. நம்ம வீட்டு எஜமானன் கோழி வச்சிருக்காரு, கோழி. அந்த கோழி வந்து நாளைக்கு காலையில வந்து இறந்து போயிடும். இறந்து போயிட்டா அந்த கோழி நம்ம சாப்பிட்டுக்கலாம், கவலைப்படாத அப்படின்னு ஒரு பூனை சொல்லுது. அப்படியா பரவாயில்ல, இரவு அப்படியே கழியுது. இவர் கேட்டு இருக்காரு அந்த வீட்டுக்காரர், ஏன்னா அவருக்கு தான் தெரியுது பூனை பேசுறது விளங்குது, அது ரெண்டும் பேசிக்குது. அப்படியா நீ பேசுற அப்படின்னு என்ன செய்யறாரு அப்படின்னா, மறுநாள் காலையில தஹஜ்ஜத் நேரத்துல அந்த கோழியை கொண்டு சந்தையை கொண்டு வித்துட்டு வந்தாரு. வித்துட்டு வந்தாரு. பாக்குற பூனை பேசுது, என்ன கோழி சாப்பிடலாம் பார்த்தா நம்ம எஜமான ஏதோ பண்ணிட்டாரு, சரி அலைவோம் எங்கேயாவது சாப்பிட்டு பாப்போம் அலைவோம், ஒரு பக்கமும் கிடைக்கல. ஒரு நாள் கழியுது. அடுத்த நாள் இரவு இதே போல ரெண்டு பூனை பேசிக்குது. கவலை இல்லை, நேற்று கோழி பரவாயில்ல, நம்முடைய எஜமான ஒரு ஆடு வச்சிருக்காரு, நம்ம எஜமானன் ஒரு ஆடு வச்சிருக்காரு, அந்த ஆடு நாளைக்கு வந்து இறந்து போயிடும் காலையில, அதை நம்ம வந்து இறைச்சியா சாப்பிட்டுக்கலாம், நம்முடைய பசியை ஆற்றிக் கொள்ளலாம் என்று இரண்டு பூனைகள் பேசிக் கொள்ளக்கூடிய செய்திய அவர் கேட்கிறாரு. மறுநாள் காலையில அந்த தஹஜ்ஜத் நேரத்துல அந்த என்ன செய்யற, அந்த ஆட்டை கொண்டு சந்தையை கொண்டு விட்டு வந்தாரு. மூணாவது நாள் இரவு, மூணாவது நாள் இரவு, இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நம்ம நினைக்கிறோம்ல, அவனை மாதிரி எனக்கு வேணும், இதை மாதிரி எனக்கு வேணும், அவன் கார் வாங்கியிருக்கான் அதை மாதிரி எனக்கு வேணும். நமக்கு தந்த ரிசுக்கு நம்ம நினைக்கிறோமா இல்லையா? கார் வச்சிருக்கான், மருத்துவத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணுவாங்க தெரியுமா? அவர் போறது பென்ஸ் காரா இருக்கும், இல்ல BMW இன்னைக்கு ஹை குவாலிட்டியா தான் ஷாக்கு அளவுல போயிட்டு இருக்கு. அவர் போறது கார்ல, அவர் சாப்பாடு நிலவரம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப நீங்க வந்து சுகர் போட்டு சாப்பிடுறீங்களா, அது எவ்வளவு பெரிய பறக்க அல்லாஹ் தந்த நியாமத், அதை யோசிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். உப்பு போட்டு சாப்பிடுறாங்க, சில பேர் உப்பு இல்லாம சாப்பிடுறாங்க, வசதியானவர்கள் இல்லையா? அப்ப அந்த ஒரு பாக்கியத்தை டேஸ்டா சாப்பிடக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கான் அல்லவா? அதற்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தணுமா அல்லவா? இல்ல, எனக்கு அவன மாதிரிதான் பங்களா வேணும், காரு வேணும், சொகுசான வாழ்க்கை வேணும்.
உங்களுக்கு உள்ள ரிசுக்கு இறைவன் உங்களுக்கு தராத வரைக்கும் உங்களுடைய மரணம் நிகழாது. மூன்றாவது நாள் இரண்டு பூனைகளும் பேசிக்கொள்ளுது, கவலைப்படாத, ஆட்டை தான் வெளியே கொண்டு விட்டுட்டாரு, நாளை காலையில நம்முடைய எஜமானன் மூத்தாயிருவாரு, நம்ம அப்பம் பா நம்மளுடைய பசியை தீர்த்துக்கலாம்னு சொன்ன உடனே அது நாள் வரைக்கும் ஜாலியா இருந்தவர் அடுத்த கணம் நேரடியா சுலைமான் கிட்ட ஓடிட்டாரு. யா சுலைமானே, இந்த தொந்தரவே எனக்கு வேண்டாம், எது பேசட்டும், என்னமோ பேசட்டும், பறவை பேசட்டும், எது வேணா பேசட்டும், எதுவுமே என் காதுல கேட்க வேண்டாம். நேற்று நடந்த செய்தியை சுலைமான கிட்ட சொல்லும் போது உனக்கு நிகழ்ந்து விட்டது, பேசினது நடந்து விடும், அதனால் உனக்கு தேவையான கஃன் துணியை ரெடி பண்ணி வச்சுக்கோ, உனக்கு மரணம் வந்து விடுன்னு சொன்ன உடனே வீட்டுக்கு நேரம் எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறாரு. இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கருத்து என்ன? நமக்கு கொடுத்தது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட ரிசுக்கு, அபிவிருத்தி, பரக்கத்து நமக்கு தேவை. நம் வாழ்நாளில் இறைவன் தந்துகிட்டே இருப்பான். இதே மாதிரி காலங்களில் பிறரை நாம் பார்க்க கூடாது. பிறர் அவர் அப்படி இருக்காரு, இவர் இப்படி இருக்காரு என்ற செயலை நாம் முற்றிலும் மாற்றிக்கொள்ள வேண்டும். இறைவன் குர்ஆனில் ஒரு வசனம் சொல்றான், வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா இன்னல்லாஹ லகஃபூருர் ரஹீம். இறைவன் இந்த உலகத்தில் நமக்கு ஏராளமான ரிசுக்குகளை, நியாமத்துகளை, அருள் கொடைகளை நம் அனைவர்களுக்கும் தந்திருக்கிறார். நமக்கு சீரான இரத்த ஓட்டம். ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே சிந்தித்தோமையானால் வாழ்க்கை வழங்கிறோம், அல்லாஹ்வுடைய மகத்துவம் விளங்கிறோம், அல்லாஹ்வுடைய மீட்சி வழங்கிறோம், அல்லாஹ்வுடைய பரக்கத்தை வழங்கிறோம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வழங்கிறோம். நீங்க அடுத்தவரை பார்க்கவே வேண்டாங்க, எப்பவுமே சரி. அவர் அப்படி போல தேவையே இல்லைங்கிற இஸ்லாத்துல அது அனுமதியே தரல. நம்முடைய உடம்புல அல்லாஹ் சீரான ரத்த ஓட்டத்தை தந்திருக்கார், நடக்கக்கூடிய பாதைகள் சீராக தந்திருக்கார், கேட்கக்கூடிய திறனை இறைவன் தந்திருக்கார், சீராக பார்க்கக்கூடிய பார்வை இறைவன் தந்திருக்கிறான், சிந்திக்கக்கூடிய சிந்தனை இறைவன் தந்திருக்கிறான், செயல்படுத்தக்கூடிய செயலை இறைவன் தந்திருக்கிறான், நமக்கு அழகான ஒரு குழந்தை செல்வங்களை தந்திருக்கிறான், நமக்கு அழகான ஒரு சாலிஹான குடும்பத்தை தந்திருக்கிறார், நமக்கு அழகான ஒரு வியாபாரத்தை தந்திருக்கிறான், நமக்கு அழகான பொருளாதாரத்தை தந்திருக்கிறார், நமக்கு அழகான கடன் இல்லாத வாழ்க்கை தந்திருக்கிறார். அதை நினைத்து நாம் இறைவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னோமையானால் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அதன் மூலமாக ரிசுக்கு தான் அதிகம். அல்லாஹ் அதான் சொல்றான், லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும் வலைன் கஃபர்தும். நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த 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 என்ன ஆகும்னா, நீங்க எதற்காக நன்றி செலுத்துறீங்களோ லஅஸீதன்னக்கும், உங்களுக்கு அதை இறைவன் அதிகப்படுத்தி தருகிறார். நீங்க பொருளாதாரம் வந்திருக்கு நன்றி செலுத்தீங்கன்னா மேலும் பொருளாதாரம் பரக்கத்து போயிடும். குழந்தை கிடைச்சிருக்கு நன்றி செலுத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ், அதன் மூலமா அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பான் உங்களுடைய வம்சத்துல. நல்ல காரியங்கள் நடந்திருக்கு என்று இறைவனுக்கு நன்றி செலுத்தீர்கள் என்றால் அந்த நல்ல காரியங்கள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் மரணம் முழுவதும் நடந்து கொண்டே இருக்கும்.
மூன்றாவது அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடியது அலா முப்தலி ஃபஆஃபிஹி, என்னிடம் பலா முசீபத்களை விட்டும் விலக்கு வேண்டும் என்பதாக கேட்கக்கூடிய அடியார்கள் இருக்கிறார்களா? ஃபஆஃபிஹி, அவர்களுக்கு நான் ஆஃபியத்தை வழங்குகிறேன், உடல் ஆரோக்கியத்தை வழங்குகிறேன், மன நிறைவை வழங்குகிறேன். இதுதான் முக்கியம். ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியமான செயல் இந்த இரவில் தான் இறைவன் தீர்மானிக்கிறான். அதை அனைத்தையும் இறைவன் துஆவின் மூலமாக என்னிடம் கையேந்துங்கள், அதற்கு நான் கொடுக்க தயாராக இருக்கேன் என்பதை சொல்றான். முதல் விஷயம் என்னங்க? அலா முஸ்தக்ஃபிரின் ஃபஅக்ஃபிர் லஹு, என்னிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் பாவங்களை மன்னித்து வழங்குகிறேன், அருள் புரிகிறேன். இரண்டாவது, அலா முஸ்தர்ஸிகின் ஃபஅர்ஸுகுஹு, என்னிடம் ரிஸ்கை தேடுபவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு நான் அபிவிருத்தியை, அதில் பரக்கத்தை, ரிஸ்கை தருகிறேன். மூன்றாவது, அலா முப்தலி ஃபஆஃபிஹி, என்னிடம் உடல் ஆரோக்கியத்தை, பலா முசீபத்தை விட்டும், கஷ்டங்களை விட்டும், துன்பங்களை விட்டும், மனசோர்வை விட்டும் என்னிடம் நீங்களாக கேட்கிறார்களா, அதை ஷிஃபா தர வேண்டும் என்பதாக கேட்கிறார்களா, அவர்களுக்கு பரிபூர்ண உடல் ஆரோக்கியத்தை தந்து ஷிஃபாவை தருகிறேன். சில கேட்கலாமா? சில தனிப்பட்ட முறையில் கேளுங்க. இது மாதிரி இரவுகள்ல வந்து நம்ம கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி செஞ்சோமேனா உங்களுடைய வாழ்க்கை சீராகிரும், உங்க வீட்டில் உள்ள கஷ்டம் நீங்கிறோம், எல்லாமே நீங்கிறோம். உங்களுடைய தேவைகளை இறைவனிடம் முறையிடுங்க. நாலாவது சிறப்பு தமாமு ஷஃபாஅத். அல்லாஹ் தஆலா தன் உம்மத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உம்மத்திற்கு ஷஃபாஅத் செய்யக்கூடிய முழுமையான காரியத்தை ஒப்படைத்தது இந்த இரவில் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை மறுமையில ஷஃபாஅத் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் அனைவருக்கும் ஷஃபாஅத் பரிந்துரை செய்வார்கள். நாம் சிறிய தவறு செய்து கொண்டு அவர் முன்னாடி போய் நின்றாலும் மக்கள் ஆதம் நபிட்ட போவாங்க, ஆதம் நபிட்ட போவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றது தெரியுமா? இது ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி நான் சொல்றேன். நீங்க வேற, நானே அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு அதை சாப்பிட்டுன்னு அதுல இருந்து நான் எப்படி வெளியே பாக்குறேன், நீ எங்கிட்ட வந்து நிக்கிறியா? போங்க, நூஹ் நபி அல்லாஹ்வுடைய முதல் ரசூல் அவர் தான், போங்க அவர்கிட்ட போங்க அப்படின்னு அனுப்பி விடுவாங்க. மக்கள் எல்லாம் அவர்கிட்ட போய் நிற்பாங்க, நீங்க தான் சஃபா செய்யுங்க, அல்லாட்ட பரிந்துரை செய்யுங்க. ஒரு நன்மை இருந்தா போயிடலாம் உள்ள, ஒரு நன்மை இருந்தா சொர்க்கத்துக்குள்ள போயிடலாம், இல்ல சஃபா செய்யுங்களா, நீங்க நபி தானே, ரசூல் தானே. அவர் சொல்லுவார், நீங்க வேற, நான் என் கூட்டத்துல கிட்டத்தட்ட 11 வருஷமா நான் வந்து தாவா பண்ணி செஞ்சேன், அல்லாஹ் பத்தி சொன்னேன், யாருமே கேட்கல அப்படின்னு அல்லாட்ட அவங்கள்ட்ட எல்லாம் அழிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டேன். அதுல இருந்து நான் எப்படி மீண்டு வரப்போ எனக்கு தெரியல, நீங்க இங்க வந்து நிக்கிறியா, போங்க இப்ராஹிம் நபிட்ட போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இப்ராஹிம் நபிட்ட போவோம், அவரு சொல்லுவாரு, நீங்க வேற இங்க வந்து நிக்கிறியா, நான் வந்து ஏற்கனவே அதாவது 3 பொய் எப்படா ஏன்டா சொன்னேன் அப்படிங்கிற அந்த விஷயத்திலே நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், இந்த காரியத்தை அல்லாஹ் எப்படி மன்னிப்பா அப்படின்னு நான் அல்லாட்ட கேட்டுட்டு இருக்கேன், நீங்க இங்க வந்து நிக்கிறியா? என்ன நபிமார்.
அப்படி சொல்லுவாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். மூசாட்ட போங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசாட்ட போவாங்க. மூசா நபி சொல்லுவாங்க, நீங்க எங்க வந்து நிக்கிறியா? நானே கோபத்துல ஒருத்தர் அடிச்சு கொலை செஞ்சுட்டேன், அதுக்கு நல்லா எப்படி என்ன மன்னிப்பான்னு தெரியல, நீங்க இங்க வந்து நிக்கிறியா? இப்ப எல்லா நபிமார்களும் ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லுவாங்க, இங்க வராது, எங்க கடைசியா ஈசா நபி அங்க போங்க, ஈசா நபி. அப்ப ஈசா நபி சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்வ இறைவன் இறைவன் என்று சொன்னேன், ஒரு காலத்துல என்னையே அவங்க இறைவனாக்கிட்டாங்க, இதுல இருந்து அல்லாஹ் நான் எப்படி பதில் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல, நீங்க எங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு ஈசா நபி பதில் சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் பதில் சொல்லும் போது எல்லா நபிமார்களும் ஒன்றுபட்டு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போங்க, அவங்க சஃபாத் செய்வாங்க, அவங்க பரிந்துரை செய்வாங்க. எல்லோரும் கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் அனைவர்களும் நாளை மறுமையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் சென்று நிற்போம். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, யா ஹபீபே, நீங்கள் தான் எங்கள் அனைவர்களுக்கும் பரிந்துரை செய்ய வேண்டும், ஷஃபாஅத் செய்ய வேண்டும். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால், ரப்பிடம் ஒரு வார்த்தை சொன்னால் ரப் அதை ஏற்றுக்கொள்வார். யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ் என்று அனைத்து விதமான மக்களும் அங்கு சென்று போய் நிற்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்காக, நமக்காக, கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் விழுவார்கள், சஜிதாவில் விழுவார்கள். அப்பொழுது இறைவன் நம் அனைவர்களையும் மன்னித்து அனைவர்களையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வான் இறைவன். ஆமீன். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தார் புரிவானார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தை பெற்ற, தமாமு ஷஃபாஅத்தை பெற்ற இரவு தான் இந்த இரவு. சாதாரண இரவு அல்ல. இறுதியாக உன்னை சொல் நான் நிறைவு செய்வேன். இந்த இரவில் தான் நாம் நம் முன்னோர்களை ஜியாரத் செய்வது ஒரு அற்புதமான செயல். கபருக்கு சென்று அவர்களுக்காக துஆ செய்வது ஒரு அற்புதமான செயல். அந்த காரியத்தையும் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். தனிப்பட்ட முறையில நம் முன்னோர்கள் இறந்து போயிருப்பாங்க, அவங்களுக்காக கபூர்ல சென்று ஒரு 2 நிமிஷம் அவங்களுடைய பாவம் மன்னிப்பு அல்லாஹ் மன்னிச்சிரு, அவங்களுடைய கபரை விசாலமாக்கு, அவங்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கு யா அல்லாஹ், நாளை மறுமையில் ஹவுதுல் கௌசரில் தண்ணீர் வந்தக்கூடிய பாக்கியத்தை கொடு, நபிமார்களோடு உரையாடக்கூடிய பாக்கியத்தை கொடு, நபிமார்களோடு சாலிஹீன்களோடு சுஹதாக்களோடு இருக்கக்கூடிய அமரக்கூடிய பேசக்கூடிய உரையாடக்கூடிய இறுதியாக அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடு என்று நம் முன்னோர்களுக்காக கபூருக்கு சென்று ஜியாரத் செய்தவர்களுக்காக துவா செய்வோம். என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த காரியத்தை தான் இங்க சொல்லப்படுகிறது. ஒரு நாள் சபை பராத்தினுடைய இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுல இருந்து எட்டி பார்க்கறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை காணல, பின்னாடியே போய் தேடி பார்க்கறாங்க.
ஜன்னத்துல் பகி என்னும் கபர்ஸ்தான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அந்த வஃபாத்தான அனைவருக்காகவும் அல்லாஹ்விடம் கையேந்தி துஆ செய்ததாக ஹதீஸ் ஷரீஃப்ல வரக்கூடிய வரலாறை நாம் பார்க்கிறோம். அப்ப அற்புதமான இந்த இரவில் தான் நம் முன்னோர்களுக்காக ஜியாரத் செய்து அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். ஒரு அற்புதமான இந்த இரவு, இந்த இரவை வீணான பேச்சுகளில் வீணான காரியங்களில் கழிக்காமல் அமல் செய்யக்கூடியவர்களாக, அமல் செய்தவர்களாக இந்த இரவை கழிப்போம். இந்த இரவில் நாம் செய்கின்ற எல்லா விதமான வணக்கங்களையும் அமல்களையும் ஏற்றுக்கொண்டு யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் அதற்குண்டான பரிபூர்ணமான கூலிகளை தந்தல் புரிவாயாக. யாரெல்லாம் நேற்றும் இன்றைக்கும் நாளைக்கும் நோன்பு நோக்க இருக்கிறார்களோ அவர்கள் அவருடைய நோன்பை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு எந்த ஹாஜத்திற்காக அவர்கள் நோன்பு நோற்றார்களோ அந்த ஹாஜத்தை யா அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவாயாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.